Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரீஸில் நவம்பர் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது நவம்பர் மந்தோடைய கடைசி கிளாஸு. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவரை பார்த்த டாப்பிக்கு ப்ளஸ் இது இல்லாமல் சில முக்கியமான நவம்பர் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து எம்சிக்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கொஷின் அண்ட் ஆன்சர் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து ஒரு நோட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பேப்பர் எடுத்துகிட்டு நான் கொஷின் டிஸ்பிளே பண்ணும்போது ஆன்சர் ரைட் பண்ணுங்கள். ஸோ இது ஃபஸ்ட்டு கொஷினுக்கான ஆன்சர் என்ன, செகண்டுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் எழுதிட்டே வாங்க. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் நான் ஆன்சர் என்ன, ஏன் வந்து கரெக்டான ஆன்சர், ஏன் வந்து தப்பு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து பேப்பர் பெண்ணோட ரெடியாக இருங்க. ஸோ நம்ம இன்றைக்கான டாப்பிக்கில் வந்து போயிடலாம். ஸோ இன்றைக்கான முதல் கேள்வி பாருங்கள். India's first writer village was inaugurated in. இந்தியாவின் முதல் எழுத்தாளர் கிராமம் எங்கு திறக்கப்பட்டது? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எழுத்தாளர்களுக்காக ஒரு கிராமம் வந்து தொடங்கினாங்க. அது எங்கே தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறதா வந்து கேள்வி. மும்பை, டேராடூன், நியூ டெல்லி, பெங்களூர். ஸோ இதில் எந்த சிட்டியில், ஸோ எந்த இடத்துல வந்து எழுத்தாளர்களுக்கான ஒரு கிராமம் வந்து தொடங்கினாங்க? ஸோ அந்த கிராமத்தில் எழுத்தாளர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே, அவங்களுக்கு தேவையான லைப்ரரி, அவங்களுக்கு தேவையான செமினார் ஹாலு, அவங்களுக்கு மைண்டை ஃப்ரீ பண்ணுறதுக்கு மெடிடேஷன், மாதிரி எல்லா விஷயங்களுமே இருக்கும். அந்த அந்த வில்லேஜ் ஃபுல்லாமே வந்து முழுக்க முழுக்க எழுத்தாளர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ இந்த கிராமம் வந்து எங்கே தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா டேராடூனில். எங்கே தொடங்கப்பட்டிருக்கு? இந்த கிராமம் வந்து டேராடூனில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இதை யார் வந்து தொடங்கி வச்சிருக்கா அப்படின்னா நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இருக்கார்ல, ஸோ அவர் தான் வந்து இந்த கிராமத்தை தொடங்கி வச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்து the new chairman of Airport Authority of India is. So இந்திய இந்திய விமான நிலைய ஆண ஆணையத்தின் புதிய தலைவர் யார்? ஸோ இப்போ ரீசெண்டாக எக்ஸாம்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அப்பாயின்மெண்ட் பற்றி எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த கேள்வி என்ன அப்படின்னா, ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, இந்திய விமான நிலைய ஆணையம், இந்த அமைப்புடைய தலைவராக யாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்கள், Vipin Kumar, option B Ashok Chandra, option C Shashwat Sharma, option D Gopal Vittal. So இதில் யாரை வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இது இந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க, அந்த ஏர் டிரான்ஸ்போர்ட் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு தான் வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு, எப்போ நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்ன அப்படின்னா இந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு. ஸோ இது எப்போ இதோடைய இப்போ கரண்ட்டில் தலைவரை யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விபின் குமார். யாரை? ஸோ விபின் குமார் அவர்களை. யாரை? விபின் குமார் அவர்களை தான் வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி வந்து பாருங்க. What is the name of India Navy India Navy's coastal defence exercise scheduled November twenty twenty one twenty twenty four? So November இருபது இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திட்டமிடப்பட்டுள்ள இந்திய கடற்படையின் கடலோர பாதுகாப்பு பயிற்சியின் பெயர் என்ன?
ஸோ நவம்பர் இருபது இருபத்தொன்னாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கடலோர படையோட பாதுகாப்பு பயிற்சி வந்து நடந்துச்சு. ஸோ இதோடைய பெயர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் பாருங்கள். Option A coastal vigil, option B sea guardian, option C sea vigil, option D ocean watch. So என்னது? ஆப்ஷன் ஏ வந்து கோஸ்டல் விஜில், அதுக்கப்புறமா sea guardian, option C sea vigil, option D ocean watch. So இதில் எது வந்து சரியான விடை? ஸோ இப்போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய இந்தியா நேவி வந்து ஒரு கோஸ்டல் டிஃபென்ஸ் எக்ஸசைஸ், ஸோ கடல் இந்தியா நேவி என்ன பண்ணாங்க, இந்தியாவுடைய கடற்படையின் கடலோர பாதுகாப்பு பயிற்சி ஒன்று நடத்துனாங்க. அந்த பயிற்சியோடைய பெயர் என்ன? இந்தியாவுடைய எல்லா கடலோர மாநிலங்களையும் இது வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த பயிற்சியோடைய பெயர் என்ன அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா option C. So sea vigil, option C sea vigil அப்படிங்கிறதான் இதுக்கான சரியான விடை. அதுக்கடுத்து sixteenth conference of party to the convention on biological diversity எங்கே நடந்திருக்கு? வாஸ் ஹெல்ட் இன் பல்லுயிர் பன்முகத்தன்மைக்கான மாநாடு சிஓபி சிக்ஸ்டீன் எங்கே நடைபெற்றது? ஸோ இது எங்கே? New Delhi, India, கேலியோ கேலி க Colombia, Geneva Switzerland, Bangkok Thailand. So இங்கே நியூ டெல்லி இந்தியாவில் New Delhi, then option B கொலம்பியாவில் கேலி, அடுத்து ஜெனீவா சுவிட்சர்லாண்டில் ஜெனீவா, டி வந்து பாங்காக் தாய்லாந்து. ஸோ இதில் எது வந்து சரியான விடை? ஸோ சிஓபி சிக்ஸ்டீன் எந்த அமைப்பு? கன்வென்ஷன் பயாலஜிக்கல் டைவர்சிட்டி, இந்தியா உலகத்துடைய அந்த பல்லுயிர் தன்மை இருக்கு இல்லையா, பல்லுயிர் தன்மையை பாதுகாக்கிறதுக்காக உள்ள ஒரு அமைப்பு தான் என்ன இந்த convention on biological diversity. So இதோடைய ஆண்டுக்காண்டு கூட்டம் நடைபெறும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பதினாறாவது மாநாடு, இந்த கன்வென்ஷன் ஆன் பயாலஜிக்கல் டைவர்சிட்டியுடைய பதினாறாவது மாநாடு எங்கே நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதா வந்து கேள்வி. எங்கே நடைபெற்றிருக்கு? New Delhi, Cali, Geneva, Bangkok. So இது வந்து எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா கேலி. ஸோ கொலம்பியா அப்படிங்கிற நாட்டில் கேலி அப்படிங்கிற ஒரு நகரத்தில் தான் வந்து நடைபெற்றிருக்கு. இந்த கொலம்பியா எங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து சவுத் அமெரிக்காவில். ஸோ சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு தான் என்ன? கொலம்பியா அப்படிங்கிற இந்த நாடு. ஓகே, ஸோ அடுத்து who won the twenty twenty four Booker Prize for the novel Orbital. So Orbital அப்படிங்கிற நாவலுக்காக, ஸோ ஆர்பிட்டால் அப்படிங்கிற நாவலுக்காக, ஸோ ஆர்பிட்டால் அப்படிங்கிற நாவலுக்காக யாருக்கு, ஸோ ஆர்பிட்டால் அப்படிங்கிற நாவலுக்காக யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய புக்கர் பரிசு வழங்கப்பட்டிருக்கு? ஸோ ஆர்பிட்டால் நாவலுக்காக யாருக்கு, ஸோ ஆர்பிட்டால் நாவலுக்காக யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய புக்கர் பரிசு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ ஜூலியன் பேர்னஸ், அடுத்து சமந்தா ஹார்வே, மார்கெட் மார்கெட் அலுட், அப்புறம் Ian Ian McEwan Ian McEwan. So இதில் யாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புக்கர் பரிசு, ரொம்ப ரொம்ப ஒரு முயர் ஒரு ஒரு உயரிய இலக்கிய விருது, இலக்கியத்துக்காக கொடுக்கப்படக்கூடிய இந்த புக்கர் பரிசு அப்படிங்கிற இந்த விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு? ஸோ அவங்க வந்து ஆர்பிடால் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருந்தாங்க. அந்த ஆர்பிடால் அப்படிங்கிற நாவல் எழுதினவங்களுக்கு தான் வழங்கப்பட்டுச்சு. ஸோ இந்த நாவலை யார் வந்து எழுதி இந்த புக்கர் பரிசு வந்து வாங்கியிருக்கா? So Julian Barnes, Samantha Harvey, Margery அட்வுட், அப்புறம் இயான் மெக்வான். ஸோ இதில் யாருக்கு வந்து இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமந்தா ஹார்வே. யார்? சமந்தா ஹார்வே அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆர்பிட்டால் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருந்தாங்க. ஆர்பிட்டால் அப்படிங்கிற ஒரு நாவல், இது முழுக்க முழுக்க விண்வெளி சம்மந்தமான ஒரு நாவல். ஸோ விண்வெளி பயணம் பண்ணுற நபர்கள் வந்து எதிர்கொள்கிற விஷயங்கள், அந்த மாதிரி விண்வெளி சம்மந்தமான ஒரு ஃபிக்ஷன் நாவல் தான் என்னன்னா அந்த ஆர்பிட்டால். ஸோ இது எழுதுனதுக்காக யாருக்கு? சமந்தா ஹார்வேக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து which which recent disaster was declared as state specific by Tamil Nadu government? So தமிழக அரசால் மாநில குறிப்பிட்ட பேரிடராக அறிவிக்கப்பட்ட சமீபத்திய பேரிடர் எது? ஸோ ரீசெண்டாக எந்த டிசாஸ்டர் ரீசெண்டாக எந்த டிசாஸ்டரை தமிழக அரசாங்கம் வந்து ஸ்டேட் ஸ்பெசிஃபிக் டிசாஸ்டராக அறிவிச்சாங்க? ஸோ ரீசெண்டாக எந்த டிசாஸ்டர், எந்த இயற்கை பேரிடரை தமிழக அரசாங்கம் ஸ்டேட் ஸ்பெசிஃபிக் டிசாஸ்டராக அறிவிச்சாங்க? ஸோ சொல்லுங்க பார்க்கலாம். Climate change, urban flood, forest fire, heat wave. So காலநிலை மாற்றம், நகர்ப்புற வெள்ளம், காட்டுத்தீ, வெப்ப அலைகள். இதில் எந்த விஷயத்தை தமிழக அரசாங்கம் வந்து மாநில குறிப்பிடப்பட்ட பேரிடராக அறிவிச்சாங்க? மாநில குறிப்பிடப்பட்ட பேரிடராக தமிழக அரசாங்கம் எந்த பேரிடர் அறிவிச்சாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன? தமிழக அரசாங்கம் மாநிலத்துடைய குறிப்பிடப்பட்ட பேரிடராக சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட பேரிடர் எது? ஸோ தமிழக அரசாங்கத்தினால மாநிலத்தில் குறிப்பிடப்பட்ட பேரிடராக சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட பேரிடர் எது அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இதுக்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஹீட் வேவ். ஸோ வெப்ப அலைகள் இருக்கு இல்லையா, வெப்ப அலைகளை தான் தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டில் வெப்ப அலைகளை தமிழக அரசாங்கம் வந்து மாநில பேரிடராக, மாநில குறிப்பிடப்பட்ட பேரிடராக அறிவிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து who was named the goal keeper of the year in F I H award? F I H விருதுகளில் ஆண்டின் சிறந்த கோல் கீப்பராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஸோ எஃப்ஐஹெச் அப்படிங்கிறது federation the federation the international the hockey அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதோடைய பேர் என்ன அப்படின்னா federation the international the hockey. இது வந்து இன்டர்நேஷ்னல் ஹாக்கி ஃபெடரேஷன் தான் வந்து இந்த எஃப்ஐஹெச் அப்படிங்கிறது. இதோடைய தலைமையகம் வந்து எங்கே இருக்குன்னா ஃப்ரான்ஸில் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு வந்து ரீசெண்டாக goal keeper of the year, so best goal keeper award வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க? பிஆர் ஸ்ரீஜேஷ், ஹர்ப்ரீத் சிங், சவிதா புனியா, கிஷான் பதக். ஸோ இதில் யாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா goal keeper of the year award. So F I H F I H வந்து goal keeper of the year award வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க? So goal keeper of the year award வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பிஆர் ஸ்ரீஜேஷ். இந்தியாவுடைய ஒரு முக்கியமான hockey goal keeper P R Sreejesh அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா ஹாக்கி டீம் வந்து பிரான்ஸ் மெடல், வெண்கல பதக்கம் வந்து வெற்றி பெற்றாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ரொம்ப ஒரு மிக முக்கிய பங்காற்றியவர் யார் அப்படின்னா பிஆர் ஸ்ரீஜேஷ் தான் மிக முற்றி முக்கிய பங்காற்றிருந்தார். ஸோ அவருக்கு தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க. என்ன விருது?
Goal keeper of the year award வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து the fifteenth edition of exercise Vajra Prahar. So Vajra Prahar ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு is being conducted between. So Vajra Prahar இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பது வஜ்ர பிரஹார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பதினஞ்சாவது பதிப்பு எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. ஸோ வஜ்ர பிரஹார் அப்படிங்கிற இந்த மிலிட்ரி எக்ஸசைஸ் எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்றிருக்கு? India China, India Indonesia, so India Russia, India U S A. இதில் எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில வஜ்ர பிரஹார், ஸோ வஜ்ர பிரஹார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வஜ்ர பிரஹார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில நடை நடைபெற்றிருக்கு? So India China, India Indonesia, India Russia, India U S A. So இதுக்கான ஆன்சர் என்ன? எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில வஜ்ர பிரஹார் அப்படிங்கிற மிலிட்ரி எக்ஸசைஸ் நடந்திருக்கு அப்படிங்கிற கேள்வி. ஸோ எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில அப்படின்னா இது வந்து யூஎஸ், இது வந்து இந்தியாவுக்கும் யூஎஸ்ஏ, இந்தியாவுக்கும் யூஎஸ்ஏக்கும் இடையில தான் வந்து இந்த வஜ்ர பிரஹார் அப்படிங்கிற இந்த மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து where is the I S R O conducting its first analogue space mission? So ISRO தனது முதல் முதல் அனலாக் அனலாக் விண்வெளி பணியை எங்கு நடத்துகிறது? இஸ்ரோ வந்து தன்னுடைய முதல் அனலாக் விண்வெளி பணியை எங்கே நடத்துது அப்படிங்கிறதான் கேள்வி. இஸ்ரோ வந்து தன்னுடைய முதல் அனலாக் விண்வெளி பணியை எங்கே நடத்துது? ஸோ எந்த இடத்துல நடத்துது? பெங்களூர், ஸ்ரீஹரிகோட்டா, லே, திருவாந்திரம். ஸோ பெங்களூர், ஸ்ரீஹரிகோட்டா, லே, திருவனந்தபுரம். இதில் எங்கே ஐஎஸ்ஆர்ஓ வந்து அவங்களுடைய அனலாக் ஸ்பேஸ் மிஷன், ஸோ அந்த அனலாக் ஸ்பேஸ் மிஷன் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா விண்வெளியில் முக்கியமாக நிலவு, ஸோ மூன், மார்ஸ் இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து எந்த மாதிரியான தட்பவெப்பங்கள் இருக்குமோ அதே மாதிரியான தட்பவெப்பம் வந்து இந்த கீழே கொடுத்துருக்க ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு லெபார்டரி மாதிரி செட் பண்ணி அங்கே வந்து ரிசர்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் அனலாக் ஸ்பேஸ் மிஷன் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா லே, ஸோ லடாக்கில் லேல தான் வந்து நடந்திருக்கு. அடுத்து ninth edition of Garuda Shakti. So இந்த கருட சக்தி அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் இந்தியாவுக்கும் எந்த நாடுக்கும் இடையில நடந்திருக்கு? கருட சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் எட்டாவது பதிப்பு, ஒன்பதாவது பதிப்பு இது எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்றிருக்கு? ஸோ கருட சக்தி அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் வந்து எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்றிருக்கு? India China, India Indonesia, India Malaysia, India Thailand. இதில் எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில கருட சக்தி, ஸோ கருட சக்தி அப்படிங்கிற இந்த மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்து எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிற்கும் தாய்லாந்துக்கும், இந்தியா சாரி இந்தியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையில நடைபெற்ற ஒரு முக்கியமான மிலிட்ரி எக்ஸசைஸ் தானே கருட சக்தி. ஓகேவா? அடுத்து who author the book speaking with nature re recently launch in Chennai? So சென்னையில் சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஸ்பீக்கிங் வித் நேச்சர் புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஸோ ஸ்பீக்கிங் வித் நேச்சர் அப்படிங்கிற புத்தகம் வந்து எழுதியிருப்பாங்க. இந்த ஸ்பீக்கிங் வித் நேச்சர் அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் யார்? என்ன புத்தகம்? Speaking with nature. So speaking with nature அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் யாரு? ஸோ அமிதாவ் கோஷ், அருந்ததி ராய், ராமச்சந்திர குஹா, சசி தரூர். இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா speaking with nature. So speaking with nature அப்படிங்கிற இந்த புத்தகத்தை எழுதுனது யார்? ஸோ ஸ்பீக்கிங் வித் நேச்சர் அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் யார்?
அமிதவ் கோஷ், அருந்ததி ராய், ராமச்சந்திர குஹா, சசி தரூர். இதில் என்ன book? Speaking with nature. So speaking with nature அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய ஆசிரியர் யார்? ஸ்பீக்கிங் வித் நேச்சர் அப்படிங்கிற புத்தகத்துடைய ஆசிரியர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. அமிதவ் கோஷ், அருந்ததி ராய், ராமச்சந்திர குஹா, சசி தரூர். அடுத்து Archaeological Survey of India excavation site in Amur village is situated along which river? So இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் அமூர் கிராமத்தில் உள்ள அகழாராய்வு தளம் எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணுறாங்க, செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் உள்ள அமூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அகழாராய்ச்சி வந்து நம்மளுடைய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய தொல்பொருள் ஆய்வுத்துறை வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இந்த அமூர் அப்படிங்கிற இந்த இந்த இடம் வந்து எந்த ஆற்றங்கரையில் இருக்குது அப்படிங்கிறதா கேள்வி. தென்பெண்ணை, காவேரி, பாலாறு, கோதாவரி. தென்பெண்ணை, காவேரி, பாலாறு, கோதாவரி. இதில் எந்த ஆற்றோடைய கரையில் அமூர் அப்படிங்கிற கிராமம் எந்த எந்த கிராமம் வந்து எந்த ஆற்றோடைய கரையில் இருக்குது அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ எந்த ஆற்றோடைய கரையில் இருக்குன்னா பாலாறு. ஸோ பாலாறு ரிவர் இருக்கு இல்லையா? ஸோ பாலாறு ரிவருடைய கரையில் உள்ள இடத்துக்கு பேர் தான் என்னன்னா ஆமூர் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்து who will receive the Satyajit Ray life time achievement award at fifty fifth International Film Festival of India? So ஐம்பத்தி ஐந்தாவது சர்வதேச திரைப்பட திருவிழாவில் சத்யஜித் ரே வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஸோ சத்யஜித் ரே வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? So Martin Scorsese, Steven Spielberg, Philip Noyce, Christopher Nolan. இதில் யாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்யஜித் ரே விருது வழங்கப்படும்? Philip Noyce. So Philip Noyce அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்திரேலியாவுடைய ஒரு திரைப்பட இயக்குனருக்கு தான் வந்து இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு, பிலிப் நாய்ஸி அவர்களுக்கு. ஸோ அடுத்து what is India's rank in A I preparedness index? A I தயார் நிலை குறியீட்டில் இந்தியாவுடைய தரவரிசை என்ன? ஏஐ ப்ரிப்பேர்னஸ் இண்டெக்ஸ், ஏஐ தயார் நிலை குறியீடு அப்படிங்கிற இந்த குறியீட்டில் இந்தியாவுடைய தர வரிசை என்ன? ஏஐ ப்ரிப்பேர்னஸ் இண்டெக்ஸில் இந்தியாவுடைய தரவரிசை என்ன? ஏஐ ப்ரிப்பேர்னஸ் இண்டெக்ஸில் இந்தியாவுடைய தரவரிசை என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு. ஏஐ ப்ரிப்பேர்னஸ் இந்தியா இண்டெக்ஸில் இந்தியாவுடைய தரவரிசை எவ்வளவு? ஸோ இந்தியாவுடைய தரவரிசை பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு. இந்த ஏஐ ப்ரிப்பேர்னஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த இண்டெக்ஸில் இந்தியாவுடைய தரவரிசை வந்து எழுபத்தி இரண்டாவது இடத்துல இந்தியா வந்து இருக்காங்க. ஸோ அடுத்து what is the world first wooden satellite recently launched by Japan? Japan சமீபத்தில் அறிமுகப்படுத்திய உலகின் முதல் மர செயற்கைக்கோள் எது? ஸோ ஜப்பான் என்ன பண்ணாங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு மர செயற்கைக்கோள் அனுப்புனாங்க. அதோட பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. WoodSat, option B LignoSat, option C TimberSat, option D ForestSat. So which is the world first wooden satellite recently launched by Japan? Wooden satellite recently launched by Japan. Which is the world first wooden satellite recently launched by Japan? என்னது? WoodSat, LignoSat, TimberSat, ForestSat. என்னது? WoodSat, LignoSat, TimberSat, ForestSat. இதில் எது வந்து சரியான விடை? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா லிக்னோசெட். ஸோ ஜப்பான் அறிமுகப்படுத்திய உலகின் முதல் மர செயற்கைக்கோளோட பேர் என்ன? லிக்னோசெட் அப்படிங்கிறதான் உலகின் முதல் மர செயற்கைக்கோளுடைய பேர். அடுத்து what is the primary objective of E U's Proba three satellite to be launched by India? So இந்தியாவால் ஏவப்பட உள்ள ஐரோப்பிய யூனியனின் புரோபா த்ரீ செயற்கைக்கோளின் முதன்மை நோக்கம் என்ன? ஸோ இந்தியா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஐரோப்பிய யூனியனோட ப்ரோபா த்ரீ, ஸோ ஐரோப்பிய யூனியனுடைய ப்ரோபா த்ரீ அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ப்ரோபா த்ரீ செயற்கைக்கோளுடைய நோக்கம் என்ன? Earth observation, solar observation, weather monitoring, communication. So Proba three அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள். ஸோ இது வந்து யூரோப்பிய யூனியனோட செயற்கைக்கோள். ஸோ இதை வந்து யார் லான்ச் பண்ண போகிறாங்க? இந்தியா வந்து லான்ச் பண்ணிட்டாங்க டிசம்பர் ஐந்தாம் தேதி. இதை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்திட்டாங்க. ஸோ இந்த ப்ரோபா த்ரீ செயற்கைக்கோளுடைய நோக்கம் என்ன? எதுக்காக இந்த செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டிருக்கு? Earth observation, solar observation, weather monitoring, communication. So இந்த ப்ரோபா த்ரீ செயற்கைக்கோள் எதுக்காக அனுப்பப்பட்டிருக்கு? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா எர்த் அப்சர்வேஷன். இது வந்து ஒரு புவி கண்காணிப்பு. இது வந்து ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் தான் அப்படின்னா இந்த ப்ரோபா த்ரீ. இது வந்து ஐரோப்பிய யூனியனோட சேட்டலைட். யார் லான்ச் பண்ணுறா? இந்தியா இந்த ப்ரோபா த்ரீயை லான்ச் பண்ணுறாங்க. அடுத்து what is the name of India's first war game exercise in space? So இந்தியாவின் முதல் விண்வெளி போர் பயிற்சியின் பெயர் என்ன? இந்தியாவுடைய முதல் விண்வெளி போர் பயிற்சியின் பெயர் என்ன? Space Warrior twenty twenty four, space defence exercise, Antariksh Abhyas twenty twenty four, space combat space combat training. So இதில் இந்தியாவுடைய இந்தியாவுடைய first first war war game exercise in space, இந்தியாவுடைய first war game exercise in space அப்படிங்கிற இந்த இதோட பேர் என்ன? ஸோ இதோடைய இந்த எக்ஸசைஸோட பேர் என்ன அப்படிங்கிறத கேள்வி. இதோட பேர் என்ன அப்படின்னா ஆந்திரிக்ஷ அபியாஸ். ஸோ ஆந்திரிக்ஷ அபியாஸ் அப்படிங்கிறது தான் இந்த இதோடைய பேர். ஓகேவா? ஸோ அடுத்து what is the name of fire resistant species discovered in Western Ghats? So ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் கண்டுபிடிக்கப்பட்ட தீ தாங்கும் தாவர இனத்தின் பெயர் என்ன? ஸோ மேற்கு தொடர்ச்சி மலையில் கண்டுபிடிக்கப்பட்ட தீ தாங்கும், so fire resistant plant species, தீ தாங்கும் தாவர இனத்தின் பெயர் என்ன? So Dyslypetra polymorpha, Dyslypetra resiliens, so Dyslypetra occidentalis, so Dyslypetra ignis. So இதில் தீ தாங்கும், ஸோ அது வந்து ஃபயர் பட்டாலும் வந்து கருகி போகாத ஒரு பிளான்ட் ஸ்பீசிஸ் வந்து வெஸ்டர்ன் காட்ஸை கண்டுபிடிச்சாங்க. அதோட பெயர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இதோடைய பெயர் என்ன அப்படின்னா டிஸ்லிபெட்ரா பாலி பாலிமார்ஃபா. என்னது இதோட பேர் என்ன? டிஸ்லிமெட்ரா பாலிமார்ஃபா அப்படிங்கிற ஒரு பிளான்ட் என்ன பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக வெஸ்டர்ன் காட்ஸில் கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த இந்த பிளான்ட்டை பொறுத்தவரை இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபயர் ரெசிஸ்டன்ஸ். ஸோ தீ வந்து பட்டாலும் இந்த பிளான்ட் வந்து தாங்கக்கூடியது. ஓகேவா? ஸோ அடுத்து who was selected as the new secretary general of Interpol? So Interpol அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா, இதோடைய புதிய புதிய செயலாளராக பொதுச் செயலாளராக யார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கா? So option A Alibo Talsi, so option B Monique Elosa, option C வா Valdeci Urquiza, option D none of the above. So Interpol அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் போலீஸ். ஸோ அந்த உலகத்துடைய போலீஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு தலைமையான போலீஸ் மாதிரி தான் இருக்குது இன்டர்நே இன்டர்போல் அப்படிங்கிறது. ஸோ இந்த இன்டர்போல் அமைப்புடைய புதிய பொதுச் செயலாளராக, புதிய ஜெனரல் செக்ரட்டரியை யாரை நியமிச்சிருக்காங்க? ஸோ ஐலோப் தலிஷ், மோனிக் எலோசியா, அப்புறம் வால்டசி உர்கிசா. இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்போல் அமைப்புடைய புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி வால்டசி உர்கிசா. யார்? ஸோ வால்டசி உர்கிசா அப்படிங்கிறவர் தான் வந்து இன்டர்போலுடைய தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து where is the C O two C O P twenty nine being held? So C O P twenty nine எங்கு நடைபெறுகிறது? ஸோ சிஓபி டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிறது என்னன்னா U N F triple C United Nation Framework Convention on Climate Change இருக்கு இல்லையா, அதோடைய ஒரு அதோடைய வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய கான்ஃபரன்ஸ் தான் என்ன இந்த சிஓபி அப்படிங்கிற இந்த கான்ஃபரன்ஸ். சிஓபி டுவெண்ட்டி நைன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூஎன்எஃப் ட்ரிபிள் சியோடைய இருபத்தி ஒம்போதாவது மாநாடு நடந்திருக்கு. ஸோ இது எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ எங்கே? Dubai, Paris, Baku, Glasgow. So யூஏல Dubai, அதே மாதிரி ஃப்ரான்ஸில் பாரிஸ். ஸோ இந்த பக்கு அப்படிங்கிறது அசர்பைஜானில் இருக்குது. ஸோ கிளாஸ்கோ அப்படிங்கிறது ஸ்காட்லாண்டில் இருக்குது. ஸோ இதில் எந்த இடத்துல சிஓபி டுவெண்ட்டி நைன் வந்து நடந்திருக்கு? சிஓபி அப்படிங்கிறது conference of party. So conference of party twenty nine வந்து எந்த இடத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறத கேள்வி. எந்த இடத்துல நடந்திருக்கு? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய conference of party U N F triple சியோட கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டி எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது அசர்பைஜானில் பக்கு அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நடந்திருக்கு. அடுத்து who won the Chennai Grand Master chess title? So Chennai Grand Master chess title அப்படிங்கிற இந்த போட்டியை யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படிங்கிறதான் கேள்வி. So we Pranav, Praggnanandhaa, Aravind Chidambaram, Viswanathan Anand. இப்போ ரீசெண்டாக சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி வந்து நடந்துச்சு. அது சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இந்த போட்டியில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா? We Pranav, Praggnanandhaa, Aravind Chidambaram, Viswanathan Anand. So யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா அரவிந்த் சிதம்பரம் அவர்கள் தான் வந்து சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து who translated Perumal Murugan's novel Madhura Bagan into France? So ரெண்டாயிரத்தி பெருமாள் முருகனின் நாவல் மாதொரு பாகனை பிரெஞ்சு மொழியில் யார் மொழிபெயர்த்தான்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெருமாள் முருகன் இருக்காருல்லே, அவருடைய ரொம்ப ஒரு முக்கியமான நாவல் தான் வந்து மாதொரு பாகன். ஸோ இந்த நாவல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரெஞ்சு மொழிக்கு வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த நாவல் வந்து பப்ளிஷ் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இந்த நாவலை யார் மொழிபெயர்த்திருக்கா அப்படிங்கிறதா வந்து கேள்வி. So Annie Mary Smith, Jean Paul Dubo Dubois, so Marie Dumont, Laetitia Ibanzi Laetitia Ibanzi. So இதில் யார் வந்து பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின இந்த மாதுருபாகன் அப்படிங்கிற இந்த நாவலை தமிழ் மொழியிலிருந்து பிரெஞ்சு மொழிக்கு, ஸோ தமிழ்லேருந்து பிரெஞ்சு மொழிக்கு யார் மொழிபெயர்த்திருக்கா? என்ன நாவல்? மாதொரு பாகன். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா லெட்டிசா இபான்சி. யார்? லெட்டிசியா இபான்சி. ஸோ லெட்டிசியா இபான்சி அப்படிங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதுருபாகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாவலை பிரெஞ்சு மொழிக்கு மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ அடுத்து where is the crocodile conservation centre being set up? So முதலை பாதுகாப்பு மையம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலை பாதுகாப்பு மையம் வந்து இது பண்ண போகிறாங்க. இது வந்து எங்கே? Chengalpattu, Anaikarai, Ramanathapuram, Nagapattinam. So where is the crocodile conservation centre being set up? So தமிழ்நாட்டில் எங்கே முதலை பாதுகாப்பு மையம்? ஸோ தமிழ்நாட்டில் எங்கே முதலை பாதுகாப்பு மையம் வந்து கொண்டு வர்றாங்க? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அணைக்கரை. ஸோ அணைக்கரை கும்பகோணத்துக்கு பக்கத்தில் அணைக்கரை, இது வந்து கொள்ளிடம் பக்கத்தில் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து என்ன பண்ண வராங்க, இந்த முதலை பாதுகாப்பு மையம் வந்து கொண்டு வராங்க. Where is the BIMSTEC energy centre being establish? BIMSTEC எரிசக்தி மையம் எங்கு நிறுவப்படுகிறது? ஸோ பிம்ஸ்டெக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical Initiative அப்படிங்கிற அந்த பிம்ஸ்டெக் அமைப்புடைய ஒரு எனர்ஜி சென்டர் வந்து கொண்டு வராங்க. அது எங்கே கொண்டு வராங்க? மும்பை, நியூ டெல்லி, சென்னை, பெங்களூர். மும்பை, நியூ டெல்லி, சென்னை, பெங்களூர். எங்கே வந்து பிம்ஸ்டெக் உடைய எரிசக்தி மையம் கொண்டு வரப்படுகிறது? பெங்களூரில் கொண்டு வர போகிறாங்க. அடுத்து what is the name of machine pistol in inducted into the Indian Army? So இந்திய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட புதிய கைத்துப்பாக்கியின் பெயர் என்ன? இப்போ ரீசெண்டாக இந்தியா ஆர்மியில் ஒரு ஒரு மிஷின் பிஸ்டல் வந்து சேர்த்துருந்தாங்க. அதோட பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அசோமி, அஸ்மி, அரிமா, ஆகாஷ். ஸோ அசோமி, அஸ்மி, அரிமா, ஆகாஷ். இதில் எது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எது வந்து இந்திய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட புதிய கைத்துப்பாக்கி? ஸோ இந்திய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட புதிய கைத்துப்பாக்கியின் பெயர் என்ன? ஸோ அசோமி, அஸ்மி, அரிமா, ஆகாஷ். ஸோ அசோமி, அஸ்மி, அரிமா, ஆகாஷ். இதில் எது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட புதிய கைத்துப்பாக்கியின் பெயர். ஸோ இதுக்கான சரியான விடையை பார்த்தீங்க அப்படின்னா அஸ்மி. இந்த துப்பாக்கி இந்த துப்பாக்கியோட பேர் வந்து அஸ்மி அப்படிங்கிறதான் இந்த துப்பாக்கியோட பேர். ஓகேவா? ஸோ அடுத்து who became the Tamil Nadu first female chief electoral officer in twenty twenty four? So ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டின் முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக யார் நியமிக்கப்பட்டார்? தமிழ்நாட்டுடைய முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக யார் நியமிக்கப்பட்டார்? அர்ச்சனா பட்நாயக், ஷீலா ஷெட்டி, சுதா மூர்த்தி, அமுதா. ஸோ அர்ச்சனா பட்நாயக், ஷீலா ஷெட்டி, சுதா மூர்த்தி, அமுதா. இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய முதல் பெண் முதல் முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக, தமிழ்நாட்டுடைய முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக யார் வந்து நியமிக்கப்பட்டிருக்கா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். ஸோ இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா கோவை மாநிலத்து கோவை மாவட்டத்துடைய முதல் கலெக்டராகவும், ஸோ கோவை மாவட்டத்துடைய முதல் கலெக்டராக பெண் கலெக்டராகவும் இவங்க தான் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுடைய முதல் சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸராகவும் இவங்க தான் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ யார்? அர்ச்சனா பட்நாயக், ஷீலா ஷெட்டி, சுதா மூர்த்தி, அமுதா. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா பட்நாயக். இவங்க தான் வந்து தமிழ்நாட்டுடைய சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து new gold jewellery industrial park will be establishing. So புதிய நகை தொழில் பூங்கா எங்கு நிறுவப்படும்? தமிழ்நாட்டில் புதிய நகை தொழில் பூங்கா, தமிழ்நாட்டில் புதிய நகை தொழில் பூங்கா எங்கு நிறுவப்பட இருக்கு? சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம். இதில் புதிய நகை தொழில் பூங்கா, புதிய நகை தொழில் பூங்கா எங்கு நிறுவப்பட இருக்கிறது? ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. தமிழ்நாட்டில் புதிய நகை தொழில் பூங்கா வந்து கொண்டு வர போகிறாங்க. இதில் வந்து ஏ டு செட் இந்த ஜுவல்லரி இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஏ டு செட் எல்லாமே, அதை வந்து வேயிங் பண்ணுறது, குவாலிட்டி செக் பண்ணுறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான எல்லா விஷயங்களுமே இந்த ஒரே இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் இருக்கும். So gold jewellery industrial park வந்து எங்கே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் தான் வந்து கோல்டு ஜுவல்லரி இண்டஸ்ட்ரியல் பார்க் வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்து கலைஞர் M Karunanidhi Semmozhi Tamil award was awarded to. So Kalaignar Karunanidhi Semmozhi Tamil விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கலைஞர் கருணாநிதி செம்மொழி தமிழ் அவார்டு வந்து யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பாருங்கள். M Selvarasan, M Tamilarasan, K Kalaiselvan, M S Swaminathan. இதில் யாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா option option A M Selvarasan. So M Selvarasan அவர்களுக்கு தான் இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து Global Energy Efficiency Alliance. So இந்த உலகளாவிய எரிசக்தி திறன் கூட்டணி அப்படிங்கிற இந்த முன்முயற்சியை யார் வந்து முன்னெடுத்திருக்கா அப்படிங்கிறதான் கேள்வி. So option A U S A, option B U A E, option C U K, option D Azerbaijan. So இதில் இந்த குளோபல் எனர்ஜி எஃபிஷியன்சி அலையன்ஸ் அப்படிங்கிற இந்த முன்னெடுப்பை யார் முன்னெடுத்திருக்கா அப்படின்னா ஆப்ஷன் பி யூஏஇ தான் வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ இதோட நமக்கு இந்த நவம்பர் மந்த்துக்கான எம்சிக்யூஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த எம்சிக்யூ எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே திரும்ப வந்து ஒரு தடவை ரிவைஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அடுத்த எபிசோட்லேருந்து நம்ம டிசம்பர் மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து பார்க்கலாம். Thank you.